வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவருக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. தீராத கடன் பிரச்சனையும் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அது தீரும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஷ்டமி அப்படின்னாலே அது கால பைரவருக்கு உரிய நாள். அதில் தேய்பிறை அஷ்டமி, அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், திருமணத்தில் பிரச்சனைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, விஷயங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது அத்தனையும் அவர் நடத்தி காட்டுவார். அந்த அத்தனை பிரச்சனைகளையும் நம்மளுடைய குறைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். பட்ட சக்தி வாய்ந்த கால பைரவருடைய வழிபாடு நம்ம செய்கிறது, அதுவும் குறிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் செய்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சரிங்க, தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை நம்ம வீட்டில இருந்து வழிபாடு செய்கிறத விட கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அதனால நீங்கள் கோவிலுக்கு செல்லும் போது கண்டிப்பாக அஷ்டமி பூஜை நடக்கும். அந்த அஷ்டமி பூஜையில் நீங்கள் உங்களுக்கு என்ன முடியுமோ, எந்த அபிஷேக பொருட்கள் முடியுமோ வாங்கி கொண்டு பால், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம், இந்த மாதிரி நிறைய இளநீர், இந்த மாதிரி நிறைய வகையான பொருட்கள் வைத்து அன்று காலபைரவருக்கு அபிஷேகம் செய்வாங்க. உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். இப்போ பால் அப்படின்னா தூய்மையான பசும் பால் இருக்குல்ல, அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் வாங்கி கொண்டு செல்லணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் அர்ச்சனை பொருட்கள் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி கொண்டு செல்லலாம். அவருக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை நீங்கள் கண்டிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் உங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு காலபைரவருக்கு நீங்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். காலபைரவருக்கு அந்த செவ்வரளி மாலை சாட்சி வழிபடுறது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால அதுவும் குறிப்பாக மற்ற நாட்களை விட இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு நினைத்து நீங்கள் வழிபட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மாலையை நீங்கள் வாங்கி கொடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் செவ்வரளி மாலை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நீங்களே அதை உணர முடியும். கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே பைரவரை மனதில் நினைத்து பைரவருடைய அஷ்டகம், பைரவருடைய பாடல்கள், பைரவருடைய ஸ்லோகம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு சென்று அஷ்டமி பூஜையிலையும் கலந்துக்கோங்க. அன்று முடிந்தால் ராகு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அந்த நாள் முழுக்க பைரவரோடது தான். அதனால நீங்கள் தாராளமாக எந்த நேரத்தில் வேணாலும் விளக்கு ஏற்றலாம். தொடர்ந்து நீங்கள் அஷ்டமி பூஜையில் நீங்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பயம், பதட்டம், வேற எதிரிகளுடைய பிரச்சனைகள், எதிர்மறையான பிரச்சனைகள் இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். அதனால நம்பிக்கையோட நீங்கள் வந்து எந்த வழிபாடாக இருந்தாலும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயம் உண்டு.